ரீஃபண்ட் வேறு தரணும் அவன். ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் தரணும் அவன் எனக்கு. என்னங்க என்னங்க பார்த்தீங்களா எப்படி அநியாயம் பண்ணாங்கன்னு? தாஷ்கண்டில் இருக்கிற மெனர் மாஸ்கில் தான் நின்றுட்டு இருக்கோம். அல்லாஹ்வோட பிளெஸிங்ஸ் எப்பவுமே இருக்கணும் நமக்கு. இவங்கெல்லாம் ஓட்டுறத பாருங்க, எப்படி கண்ணா முன்னான்னு ஓட்டிட்டு வராங்கன்னு. வர முறையே இல்லை, துக்குநூறு தூள் தூள் உள்ள உங்களுக்கு எலக்ட்ரானிக் அந்த லாஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சது இந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே போகுது எலக்ட்ரானிக் கடை. எனக்கு தெரிஞ்சு வாங்குறது நல்லது கிடையாது. ஏன்னா என்ன ஒரு பிரச்சனைனா இங்க கூகுள் மேப்ல வந்து உங்களுக்கு வந்து பஸ் ரூட்டோ உங்களுக்கு வந்து மெட்ரோ ரூட்டோ காட்ட மாட்டேங்குது. U Z digital tower, Tashkent tower, Central Asiaவோட tallest டவரை விசிட் பண்றதுக்கு சோர்சோ மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். அது மூடி இருக்கானா திறந்துருக்கானா கூட தெரியல. எவ்வளோ பர்ஃபெக்ஷன் வேணுங்க செய்யறதுக்கு, உண்மையிலே சான்ஸே கிடையாது. கடைசியாக ஒரு வாட்டி உஸ்பெக்கி புலவை சாப்பிட்டு போயிடலாம். அதுக்கு முன்னாடி அந்த பஞ்சாயத்தை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். குட் மார்னிங் மக்களே, welcome back to my channel Marvellous Destiny. நான் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னங்க என்னங்க பார்த்தீங்களா எப்படி அநியாயம் பண்ணாங்கன்னு? நைட்டில் சரியாக தூங்கலைங்க. ஆக்சுவலாக பண்ண வேலைனால ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம், நான் அட்ஜஸ்ட் பண்ண ரெடியாக தான் இருந்தேன். பட் ரூமுக்குள்ளே வந்து லாக்கர் ஒர்க் ஆகலை ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கே ரூமில் ஃப்ளக் பாயிண்ட் இல்லை. நான் பே பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபோர் பெட் டாம், அது அதிக ப்ரைஸ்க்கு பே பண்ணேன். ஆனால் அவன் கொடுத்தது பார்த்தா எயிட் பெட் டாம், அதுக்கும் காசு வாங்கிட்டான். நான் பேசிகிட்டே இருக்கேன், என்ன பண்ணுறது நெக்ஸ்ட் என்னதுன்னா டப்புன்னு புக்கிங் கட் பண்ணி விட்டான். போய் வச்சு டாஷ்கண்டில் முதல் நாள் அங்கேருந்து இன்னொரு ஹோட்டலுக்கு வந்தால் அந்த ஹோட்டலில் இன்றைக்கி ஒரு நாள் இந்த ரூம் தான் இருக்குது, நாளைக்கு வந்து வேறு ரூமுக்கு ஷிஃப்ட் ஆகி வேறு ரூமுக்கு ஷிஃப்ட் ஆகிறேன் நான். ஒரே கசாமுசான்னு போயிட்டு இருக்குங்க காலையிலேருந்து, ஓகேங்களா. அப்போ அந்த ஹோட்டல்காரன் கால் பண்ணாங்க காலையில். கால் பண்ணி நீங்கள் வாங்க நேரில் வாங்க நான் பேசுவோம் அப்படின்னா ரீஃபண்ட் வேறு தரணும் அவன். ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் தரணும் அவன் எனக்கு. என்ன பண்ணுறது? இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தாஷ்கண்டில் இருக்கிற மெனர் மாஸ்கில் தான் நின்றுட்டு இருக்கோம். ஸோ அங்கே தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இது ஒன் ஆஃப் the most iconic பிளேசஸில் இருக்குது. ஸோ இன்னைக்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து அந்த பின்னாடி இருக்கிற டவர் தெரியுது பார்த்தீங்களா, அது போகலான்னு வச்சிருக்கேன். மேலே தெரியுதா உங்களுக்கு? டெலிவிஷன் டவர் ஒன்று தெரியுதா? ஸோ அந்த டவருக்குள்ளே போய் போகலான்னு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்க்கு ஒன்று இது இருக்குல்ல, இந்த மாஸ்க்கு, அப்புறம் சோர்சோ பசார்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப ஃபேமஸ் இங்கே. ஸோ இது இல்லாமல் நம்ம பண்ண போகிறோம் இன்னைக்கு இருக்கிற டைமில். மீன்வைல் அவங்ககிட்ட போயிட்டு நம்ம பேசவும் போகிறோம் நான், ஓகேங்களா. பட் அன்ஃபார்ச்சுனேட் ரெக்கார்ட் பண்ண முடியுமா பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து பண்ணிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. ஓகேங்களா? பெட்டராக இருக்கும். சில பேர் இங்கே ரெக்கார்ட் பண்ண கூட விரும்ப மாட்றாங்க. ஆக்சுவலாக samarkand க்கும் புக்காராக்கும் இங்கே மக்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. அங்கே ரொம்பவே நல்லா இருந்தாங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க யாருக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் உள்ளே ப்ரே பண்ணிட்டு வந்தோம். அந்த டோம் பார்த்தீங்களா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு, அமேசிங்க, பயங்கரமாக இருக்குது அந்த டோம் ஆக்சுவலாக. சரி வாங்க அடுத்த இடத்த நோக்கி போவோம். இது just pure and pure mosque தான். ஸோ அவங்களாம் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ணல. நானும் உள்ளே போய் ப்ரே பண்ணிவிட்டு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்போட வெளியே வந்துட்டுருக்கேன். அல்லாஹ்வோட பிளெஸிங்ஸ் எப்பவுமே இருக்கணும் நமக்கு. ஒரு சின்ன ஒரு சம்பவம் ஆகி போச்சு. கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு பாருங்க, எப்படி இடிச்சிருக்கான் பாருங்க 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 எப்படி இடிச்சு நவுத்திருக்கான் பாருங்க. இவனுங்கெல்லாம் ஓட்டுறத பாருங்க, எப்படி கண்ணா முன்னான்னு ஓட்டிட்டு வராங்கன்னு. வர முறையே இல்லை, துக்குநூறு தூள் தூள் இடிச்ச ஏரியா மார்க் பண்றாங்க, தூள் தூள் இங்க. Oh God, F one Fast and Furious படத்தை வர மாதிரி போக வேண்டியது. ஒட்டி ஒட்டி போறானுங்க, கிட்ட போய் எப்படி பிரேக் அடிக்கிறானுங்க. இவன் வேற நடுவு குறுக்கமா இருக்க நடுவில் வண்டியை போட்டு போச்சு. அது வந்துட்டாங்க, போலீஸ் வந்துட்டாங்க, பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் குறுக்க மறுக்க வண்டியை போட்டு வச்சு ஒரு வழி பண்ணி. இங்க பாருங்க, இதான் சவல ஷோரூம். இங்க கியாவும் போகுது போல. வண்டி பாருங்க நெருக்க நெருக்கமா போறானுங்க இங்க. ஆக்சுவலா samarkand க்கும் இங்க இருக்க புக்காராக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. வண்டி ஓட்டுறதுல இருந்து மக்கள்ல இருந்து எல்லாமே அவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கானுங்க. இங்க போட்டா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு அப்படியே லெஃப்ட்ல பாருங்க, ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பெரிய மார்க்கெட்டு, எலக்ட்ரானிக்ஸ் தனியா ஒரு மார்க்கெட் இருக்கு. இந்த ரோடு பேர் எனக்கு கரெக்டா தெரியல எனக்கு. ஆனா அந்த மினர் மாஸ்க் இருக்குல்ல, அது நேரம் வந்தீங்கன்னா அங்க வந்து நேராக நடந்து வந்து வச்சுங்களேன், ஃபுல்லாவே ஒரு நம்ம ஊர்ல எலக்ட்ரானிக் ஐட்டம் இல்லை. பெங்களூர் போனீங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட் இருக்கும், நம்ம ஊரில் ரிச்சி ஸ்ட்ரீட் இருக்கும்ல, அதே மாதிரி பெங்களூர் போனீங்கன்னா எலக்ட்ரானிக் மார்க்கெட் இருக்கும்ல, அதே மாதிரி தான் எங்கேயும் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் டிராஃபிக்லாம் கொஞ்சம் ரொம்ப ஹெவியாக இருக்குங்க இங்கே, ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்குது. எனக்கு இப்போ கேபை கேன்சல் பண்ணிட்டேன், ரொம்ப மூவே ஆகல சத்தியமாக. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி என்ன பண்ணுறேன் பார்ப்போம். அந்த டவர் போகணும், தெரியுது அவங்களுக்கு மேலே டவர் தான் போகணும். ஃபுல்லாக உங்களுக்கு எலக்ட்ரானிக் அந்த லாஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சது இந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே போகுது எலக்ட்ரானிக் கடை. அதை நீங்கள் வந்து பாருங்க. எனக்கு தெரிஞ்சு வாங்குறது நல்லது கிடையாது. ஏன்னா ஐஃபோன் கேட்டேன் ஆக்சுவலாக sixteen pro max titanium desert titanium five twelve G B two lakh twenty seven தௌசண்ட்றான் நம்ம ஊர் காசுக்கு, ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபான்றான்.
இந்தியாவிலேயே ஒன் லேக் சிக்ஸ்டி ஃபோரும் ஒன் லேக் செவன்ட்டி ஃபோர் வராங்க. எங்கன்னா எவ்வளோ சொல்கிறான்? இது வேறு நல்ல ஃபஸ்ட் காப்பியா செகண்ட் காப்பியெல்லாம் தெரியாது. ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக தான் விசாரித்தேன். ஆனால் இப்படி இருக்குது. ஸோ இங்கிட்டு பஸ் ஸ்டாப் இருக்குது, அது என்னென்னு விசாரிப்போம். நம்ம அந்த டவருக்கு போதா என்னன்றதை விசாரிப்போம். இப்போ பஸ்லேயே போய் தான் முடிவு பண்ணிட்டோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி செவன் ஒரு பஸ்ஸு போகுமா. ஸோ அந்த பஸ் தான் அடுத்து வந்துட்டு இருக்கு. எப்படி பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிறதா எனக்கு ஐடியா கிடையாது, அதையும் பார்த்துருவோம். நம்ம தாஷ்கண்டில் இருக்கிற உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற பஸ்ஸில் ஏற போகிறோம். பஸ்ஸில் எப்படி டிக்கெட் எடுக்கிறது பார்ப்போம். ஆப்பிள் பேனா ஓகே, நம்ம ஆப்பிள் பேல பண்ணிக்கலாம். பட் டிக்கெட் எதாவது எடுக்க சொன்னாங்கன்னா தெரில, பார்ப்போம். நைன்டி செவன் அப்படின்னாங்க பஸ்ஸு, அது கேட்டுப்போம். நம்ம பஸ்ஸு வருது, வரும் இன்னொரு ஒரு அங்கே தான் நிற்கிது. அந்த பஸ்ஸில் ஏறிட்டோம். இங்கே பாருங்கள், ஆப்பிள் பே தான், எதுவும் கேட்கல. ஸோ அப்படி ஏறிட்டோம், ஆப்பிள் பே பண்ணியாச்சு. நம்ம thousand seven hundred soms, thousand seven சோம்ஸ்னால் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வரும்னு நினைக்கிறேன். அந்த பஸ் ரொம்ப நல்லவராக இருந்தாருங்க. நமக்காக இங்கே அந்த பாயிண்ட்லேயே வந்து இறக்கி விட்டார். ஸோ இங்கே இறக்கி உள்ளே போயிடுங்க, இங்கே தான் கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னாரு. சைக்கிளில் தான், எல்லாம் சைக்கிளில் தான் பேசிக்கிட்டோம். பாருங்க, பதினாறாயிரத்தி ஐநூறு சோம். என்ன ஒரு பிரச்சனைனா இங்கே கூகுள் மேப்பில் வந்து உங்களுக்கு வந்து பஸ் ரூட்டோ உங்களுக்கு வந்து மெட்ரோ ரூட்டோ காட்ட மாட்டேங்குது. ஸோ அதனால வந்து எங்கே போய் எந்த பஸ் ஏறுறது எல்லாம் போய் கேட்டு கேட்டு தான் ஏறணும் இங்கே. அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே எல்லாமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்குது. யாண்டெக்ஸ் மேப்பு அப்படி இப்படி தான். கூகுள் மேப்பை நம்பி நீங்கள் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுக்க முடியாது இங்கே. அதனால யோசிச்சுக்கோங்க. அந்த பக்கம் தான் என்ட்ரன்ஸு. ஸோ வாங்க போவோம். ஸோ இங்கே போட்டிருக்கு பாருங்கள், U Z digital tower, Tashkent tower. எங்கள் வெளியே நிறைய டவர்ஸ் போட்டிருக்காங்க. என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோன்னு தெரில, வாங்க உள்ளே போய் கேட்போம். ஸோ இந்த டவர் தான் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஏஷியாவில் இருக்கிறது ஹையஸ்ட் டவர்னு சொல்கிறாங்க. எத்தனை மீட்ரு எவ்வளோ தூரம் அப்படின்னா கேட்டுருவோம். டிக்கெட் வாங்கலைன்னா ஓகே வாங்குவோம். டிக்கெட் டிக்கெட் வாங்கிட்டு வரோம் இருங்க. ஸோ டிக்கெட் வாங்கியாச்சு. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் சோம் கேட்குறாங்க. இப்போ என்ட்ரன்ஸ் வைக்கலாம், வச்சுன்னு வந்துருமா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெர்லினில் இருக்க டிவி டவரு, ஆஸ்திரேலியாவில் நியூசிலாந்தில் இருக்க டிவி டவரு, அதுக்கப்புறம் சிட்னியில் இருக்க டிவி டவரு, இது டர்க்கியில் இருக்க டிவி டவரு, இது ஆஸ்திரேலியாவில் இருக்க டிவி டவரு. ஆக்சுவலாக இதுக்கு நம்ம போயிருக்கோம். ஆஸ்திரேலியாவில் நான் போயிருக்கேன் அந்த டை டிவி டவருக்கு. சவுத் கொரியா, செக்கு போயிருக்கோம், செக்குக்கு இதுக்கும் போயிருக்கோம், செக்குலும் போயிருக்கோம். ஸோ ஒரு ஒரு டிவி டவரையும் இங்கே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏங்க நம்ம ஆளுங்களை என்ன காணோம்? இந்தியாவில் ஏதாவது இருக்கா தெரியலையே. ஸோ உள்ளே வந்துட்டோம். செக்கிங் பண்ணி தான் விட்டாங்க. கம்ப்ளீட் ஸ்கேன் பண்ணி உள்ள செக்கிங் பண்ணி தான் விட்டுருக்காங்க. இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன் என்ட்ரன்ஸு. ரைட்டில் பாருங்கள், உஸ்பெகிஸ்தானோட மகிமைகள். போன samarkand இல் போனோம் அந்த இது எல்லாமே அந்த நேற்று samarkand இல் போனோம்ல அது புக்காரா, அதாவது உஸ்பெகிஸ்தானோட அந்த இது இருக்குல்ல முக்கியமான மானுமெண்ட்ஸ் அதெல்லாமே அந்த கண்ணாடியில் போட்டிருக்காங்க. மேலே தான் போகணும்னு நினைக்கிறேன். மொத்த டாஷ்கண்ட் சிட்டி தெரியுதுங்க இங்கேருந்து.
பா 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 வரத்து வியூங்க. ஐம்பதாயிரம் சோம்னா கணக்கு பண்ணி பார்த்துங்க, ஒரு நானூறுரூவா பக்கம் தான் வரும் மேலே வரதுக்கு. ஆமாம், நானூறுரூவா பக்கம் தான் வரும்னு நினைக்கிறேன். ஐம்பதாயிரம் ரூபானா. ஸ்விம்மிங் பூல் இருக்குது, இந்த பக்கம் என்ன இருக்குது, அப்புறம் ஃப்ளைட் போக இறங்குறதுலாம் தெரியுது. இந்த பக்கம் சூப்பராக இருக்குங்க, அமேசிங்காக இருக்குது. இங்க பாருங்க. ஸோ இந்த டிவி டவர் தான் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மீட்டர், அதாவது டூ ஃபிஃப்டி டூ மீட்டர்ஸ் இருக்குது. இது வந்து யூஎஸ்ன்னு சொல்லிட்டு டெலிவிஷன் டவர் நம்ம கீழே பார்த்தோம்னா, ஸோ அவங்க தான் வந்து இந்த டிவி டவரை நடத்துகிறாங்க. நல்ல ஒரு கிளியர் ஸ்கைல பார்த்தீங்கன்னா, கிளியர் டேல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பின்னாடி பேக் மவுண்டன்ஸு, இந்த பக்கம் வியூஸு அந்த மாதிரி தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ்டியாக இருக்குது, க்ளவுடியாக இருக்குது. அதனால பின்னாடி வந்து உங்களுக்கு சரியாக தெரியாது. ஓகேங்களா? சரிங்க பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாகவே மிஸ்டி அண்ட் க்ளவுடியாக தான் இருக்குது. ஸோ அதனால் ஒன்றுமே தெரியல. ஸோ அதனால் பேட் லக், இன்னைக்கு நமக்கு எதுவும் தெரியல. ஸோ இது என்ட்ரி ஃபீஸ் நான் சொன்ன மாதிரி ஐம்பதாயிரம் சோம் மட்டும்தான் இருக்கிறது, நானூறுரூவா பக்கம் தான் வரும் இவ்வளோ தூரம் மேலே வரத்துக்கு. அப்புறம் அது ஒர்த் எக்ஸ்பீரியன்ஸ் தாஷ்கண்ட் வந்து நான் ஃபுல்லாக வியூ பண்ணணும்னா இந்த டிவி டவருக்கு வாங்க, வந்து விசிட் பண்ணுங்க. ஓகேங்களா? உள்ளே உங்களுக்கு வந்து மேலே ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் ஹோட்டல்ஸ் இருக்குது, உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க என்ன இருக்குன்னு. அது வந்து ரியலி ஒரு one of the worth experience இங்கே மேலே வந்து இந்த சிட்டி மூவியை பார்க்குறதுக்கு, சென்ட்ரல் ஏஷியாவோட டாலஸ்ட் டவரை விசிட் பண்ணுறதுக்கு. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா chorsu bazaar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கே போவோம் நெக்ஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி அந்த பஞ்சாயத்தை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். உள்ளே வரும்போது என்னன்னா உங்களுக்கு சின்ன ஸ்லிப்பு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ளே வந்தோடனே இங்கே பார்த்துக்கலாம், ஒரு ஒரு மாடல் அப்படியே வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஒரு டவரோட மாடல், டிவி டவரோட மாடல் வச்சுருக்காங்க இங்கே. ஸோ இந்த பக்கம் வந்தோம், இந்த பக்கம் அப்படியே போயிடும், எக்ஸிட் போயிடும். வரலாங்க, ஐம்பதாயிரம் சோம் கொடுத்து வரலாம். ஸோ அந்த பக்கம் நல்லா இருந்துச்சு, இந்த பக்கம் நல்லாவே இல்லை. ஸோ வரலாங்க, ஐம்பதாயிரம் சோம் கொடுத்து வரலாம். ஃபர்ஸ்ட் ஒரு என்ட்ரி ஆகும்போது ரிசப்ஷன் வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஏபிசின்னு ஒரு சின்ன ஸ்லிப், இவ்வளோ தாங்க ஸ்லிப்பு, இவ்வளோ தான் ஸ்லிப்பு அது கொடுக்குறாங்க. அது கொடுத்துட்டதுக்கப்புறமா எத்தனை பேரையும் கேட்பாங்க, ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட்டீங்கன்னா லைனில் நின்று வாங்கிட்டேங்க, வாங்கிக்கோங்க, ஃபஸ்ட்டு ஸ்லிப் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் ரிசப்ஷன் போயிட்டு நீங்கள் பணம் கட்டி ஐம்பதாயிரம் சோம் ஒருத்தருக்கு பணம் கட்டி நீங்கள் வாங்கிக்கலாம். இதே ஏழு வயசு கீழே இருந்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் சோம் எந்த Tashkent tower விசிட் பண்ணுறதுக்கு. டாஷ்கண்ட் டெலிவிஷன் டவர் எல்லா டவரோட ரெப்ளிகாவும் இங்கே வச்சுருப்பாங்க. ஸோ வந்து ரெப்ளிகாவை நீங்கள் பார்க்கலாம். இதில் ஆஸ்திரியா டவர் போயிருக்கேன், அதுக்கப்புறமா ப்ராக்ல இருக்கிற பெட்ரினி டவரும் நான் போயிருக்கேன். ஸோ நான் விசிட் பண்ணுற மூணாவது டெலிவிஷன் டவருங்க இது. இந்தியாவில் ஏதாவது டெலிவிஷன் டவர் இருக்கா இவ்வளோ லைட்டில் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை கட்டுற ஐடியா இருக்கா தாராளமாக கட்டுங்க. நம்ம சென்னையில தூர்தர்ஷன் டவர் ஒன்று இருக்குல்ல, சரி எனக்கு ஐடியா இல்லை, தெரிஞ்சால் சொல்லுங்கள் எனக்கு.
ஸோ அந்த டெலிவிஷன் டவருக்கு ஒரு பாய் சொல்லிடலாமா? தெரியுதா உங்களுக்கு? அதில் ஒர்த் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸு. நம்மளோட கேப் வந்துருச்சு. அந்த ஓயாண்ட் ஹாஸ்டல் போயிட்டு நான் என்ன கதைன்னு உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? சரி வாங்க கேபில் ஏறுவோம். என்னடா ரூம் வேறு மாற்றிட்டேன் பார்க்குறீங்களா? ஆமாங்க, இவன் இவனும் என்ன பண்ணால் ரூமை மாற்றிட்டாங்க. ஸோ இது மாதிரி ரெண்டு பெட்டு இது. உள்ளே வந்து பாத்ரூமு, அந்த காலம் பாத்ரூம் வெளியே இருந்துச்சு, இப்போ உள்ளே வந்து கொடுத்துட்டான். சரி உங்களுக்கு. ஸோ நல்லாவே இருக்குது இது. சோப்பு, பாத்ரூம், டிவி எல்லாமே இருக்குது இங்கே. ஸோ கதைக்கு வருவோமா? கதைக்கு வருவோமா? என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் நேரில் போனேங்க, அந்த பொயான் ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லி நேரில் போனேன். உண்மையிலே அந்த ஓனர் ஓனர் வந்து அவ்வளோ மன்னிப்பு எழுந்து மன்னிப்பு கேட்டார். ரொம்ப நடந்து தப்பு தான், நைட்டு உங்களை அப்படி வெளியே அமைச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் ஒன் ஃபிஃப்டி நம்ம ஒன் ஃபார்ட்டி எயிட்னா தரணும்ல, எக்ஸ்ட்ரா ஒரு ஐம்பதாயிரம் சோம் போட்டு அவர் கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ நான் தங்குற இடத்துக்கு வந்து இறக்கி விட்டுட்டாருங்க. அவர் உண்மையிலே ரொம்ப பயந்துட்டாருங்க. அது வந்து எங்கள் மேலே தப்பு, இப்படி நடந்திருக்கக்கூடாதுன்னு சொல்லி பயந்து ரொம்ப மன்னிப்பு கேட்டார். சரி ஓகே ஃபைன், இனிமேல் நடக்காத மாதிரி இருந்தால் நல்லா இருந்துங்க. அந்த ஹோட்டலில் ரொம்ப பிரச்சனை இப்போ சால்வ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு சொல்கிறது தெரியல. பட் அந்த மனுஷன் ரொம்ப நல்லா, நான் தயவுசெஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், நாங்கள் ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் கூட ஆகல, எங்கள் பிஸ்னஸ் இது மாதிரி பண்ணிடாதீங்க, நாங்கள் கண்டிப்பாக உங்கள் எங்கள் சொன்ன ஃபீட்பேக்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரலாம், பார்ப்போம் ஓகேங்களா. அடுத்தவங்க யாரும் இப்படி பண்ணாமல், அடுத்தவங்க வரவங்களுக்கு இப்படி பண்ணாமல் தான் சரிங்க. அந்த பையன் தாங்க அதெல்லாம் காரணம். ரிசப்ஷன் ஒரு பையன் இருந்தான், நேற்று பார்த்துருப்பீங்கன்னா தெரியல, வீடியோவில் வந்திருக்குமா தெரில எனக்கு. ஸோ அந்த பையன் தான் இவ்வளோ பண்ணதுக்கு காரணம். ஸோ அவனும் அவங்ககிட்டயே நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல ஓகேங்களா. ஸோ இப்போது நெக்ஸ்ட் இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து chorsu bazaar சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. ஸோ அங்கே தான் நம்ம நெக்ஸ்ட்டு போக போகிறோம், chorsu bazaar. அந்த மார்க்கெட்டில் என்னெல்லாம் இருக்குன்றதை நைட்டு ஒரு ஏழு மணிக்காக போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ஏழுலேருந்து ஒரு நைட் ஒம்பது மணி வரைக்கும் நம்ம chorsu bazaar தாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் ஓகேங்களா. ஸோ இப்போதைக்கு ஃபோனெல்லாம் கொஞ்சம் சார்ஜ் போட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் chorsu bazaar போகலாமா? ஸோ பார்த்தீங்கன்னா அந்த chorsu bazaar தான் போயிட்டுருக்கோம். இதில் இங்கே பாருங்கள், செம்ம லைட்டிங் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? வாவ், செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக. தாஷ்கண்ட் நகரமே அழகுங்க, பாருங்க செம்மையாக போயிட்டு இருக்கோம். விண்டு நாய்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் போயிட்டு நினைக்கிறேன் chorsu bazaar. ஏழு மணிக்கு கரெக்டாக போகிறோம்னு சொன்னால் ஏழு மணிக்கு கரெக்டாக போய் இறங்கிடுவோம் இறங்கிடுவோம் நம்ம இப்போ ஓகேங்களா. லைட் இல்லை, நான் போயிட்டு பேசுகிறேன் நான். ஸோ இதாங்க அந்த சோர்சோ மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ மார்க்கெட் இப்போ கொஞ்சம் காலியாக இருக்குன்னு நினைக்கிறேன். கடையெல்லாம் மூடிட்டாங்களா? ஏங்க மார்க்கெட் ஏழு மணி தான் ஆகுது, அதுக்குள்ளே க்ளோஸ் ஆன பரபரப்பாக இருக்கும்னு நினச்சி வந்தேன். இது ஃபுல்லாக வெஜிடபிள், மீட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. சரி, அங்கே உள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், பழங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு காசு எடுக்கணும்னா வெளியே இங்கே ஏடிஎம்ஸ் இருக்குது. ரெண்டு மூணு பேங்க், மூணு பேங்க் ஏடிஎம் இருக்குது, மூணு நாலு பேங்க் ஏடிஎம் இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாம் நீங்கள்.
ஒரு கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். நம்ம எல்லாமே மூடி இருக்கு. அந்த டாப்லேருந்து கீழே எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீட்டு மார்க்கெட் தான் இருக்கு. சாப்பிட்றதுக்கு இது இல்லையாடா இங்கே? எல்லாமே சிக்கனு, அதாவது பல்காக விற்பாங்கல்ல, ஸோ அதுதான் இங்கே வச்சுருக்காங்க. இல்லை மீட்டு மீட் மார்க்கெட் போகிறாங்க. இது lamb products, dairy products, kefir, ஐரா ஐரா வச்சிருக்காங்க. ஐரானா நம்ம ஊரில் பட்டர் மில்க் தான் இருக்கும். நாங்கள் அந்த பக்கம் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஸ்பைசஸ் இருக்கு. சரி, நல்லா இருக்குங்க பனானா அரிசி. அது ஒன்று பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் சோ சோமு கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. என்னால் முடியல. பத்தாயிரம் சோம்னா அறுபது ரூபா வருது. பதிமூணாயிரம் சோம்னா ஒரு தெரியல, கணக்கு பண்ணி பாருங்க. இவனுங்க ஐஸ் டீல என்ன தெரியுமா கலக்குறானுங்க. இங்க பாருங்க, லெமன் நம்ம பார்த்துருக்கோமா, பீச் பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, மாலினா ஏதோ ஃப்ளேவரு, அதுக்கப்புறம் மிக்சட் ஃப்ரூட் ஐஸ் டீ. டீயில் என்னென்னமோ வருதுங்க இங்கே ஃப்ளேவர் இங்கே. ஆனால் இவங்க டீ நம்ம குடிக்கிற மாதிரி தான் இல்லை. மொராக்கோவில் குடித்த டீ நல்லா இருந்துச்சு. இவனுங்க குடிக்கிற டீ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. பாருங்க, நம்ம ரசமலைக்கு மேலே ஒரு கொழுப்பு ஒன்று எடுப்போம்ல, அதே தான் இது. தெரியுதா உங்களுக்கு? எல்லாமே இதுதான். உண்மையாக இருந்துச்சு லசி. முந்திரி பாருங்க, இந்த உடைச்சது உடைக்காதது. சொல்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட்லேருந்து எல்லாமே இருக்குது. மறக்காமல் வாங்கிட்டு போயிருங்க. அது எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தான் மார்க்கெட் நினைக்கிறேன். பாதி மார்க்கெட்டுமே க்ளோஸ் பண்ண நம்ம லேட்டாக வந்துடும் நினைக்கிறேன். நம்ம பரபரப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க்கெட்டு கொஞ்சம் பரபரப்பாகவே இல்லை. இப்போ பெரும்பாலும் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எம்டியாக தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து கிளம்பி என்ன பண்ணால், இமாம் இமாம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. ஹசரத் இமாம் என்செம்பிள் சொல்லிட்டு இடம் இருக்குது அந்த பேர். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு iconic spot, Hazrat Imam complex. ஒரு அதான் பார்த்தோம்ல samarkandல பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இங்கே. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே வந்து கெபாப்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவினிங் ஆனால் கெபாப்ங்க, மதியானம்னா புலவுங்க. இதாங்க நான் இந்த அஞ்சு நாளாக கற்றுக்கிட்டேன் நான். ஓகேங்களா? அது மாதிரி ஏடிஎம்லாம் தெருக்கு தெருக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எடுக்கணும்னா கேஷ் எடுக்கணும்னா தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களோட லோக்கல் பேங்க் டிரான்சாக்ஷன் சார்ஜ் போயிடுச்சு, நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, மார்க்கெட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் நிறைய மார்க்கெட்ஸ் வச்சுருக்காங்க. இங்கேயும் அதிகமாக பார்த்தீங்கன்னா சவர்லெட் கார் தான் இப்போ போயிட்டு போயிட்டு இருக்கு. Tashkent perfect university. ஆக்சுவலாக நம்ம இந்த வந்து இந்த இமாம் அசம்பிள் வந்திருக்கோம். ஆக்சுவலாக எனக்கு ஒரு டவுட், எனக்கு இப்போ ஸ்ட்ரைக் ஆச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை ஈவினிங்கில் லீவுங்க. ஆக்சுவலாக ஃப்ரைடே சாட்டர்டே தான் லீவிங்க. அப்போ தான் யோசித்தேன் நான், சண்டே ஒர்க்கிங்கு. அட பாவீங்களா, இவ்வளோ தெரிஞ்சு மண்டையில கொண்டே மறந்துட்டோமே. யாருமே இல்லைங்க பாருங்க.
அது மூடி இருக்கானா திறந்துருக்கானா கூட தெரில. யாருமே இல்லைங்க டூரிஸ்ட்டு. அவ்வளோ காலியாக இருக்குது. சரி உள்ள எட்டு பேர் பார்த்துட்டு வந்துடுவோம் நம்ம. யாருமே இல்லை. ஒம்பது மணி திறந்துருக்குன்னு போட்டிருக்கு. ஸோ அதை நம்பி தான் நான் வந்தேன். இதை பார்த்தா அது ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷனில் போயிட்டு இருக்கு போல. பெருசு இது தெரியலையே. அவங்க உள்ளே போய் பார்ப்போம் என்ன கதைன்னு. அங்க பாருங்க, யாருமே இல்லை. நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வச்சுருக்காங்க. பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. கத்தி பாருங்க, விதவிதமான கத்திகள். ஓ ஸோ தாராளமாக வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணலாம் நீங்கள். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பொம்மைங்க இருக்குது பாருங்க, சின்ன சின்ன பொம்மைங்க. அப்புறம் செய்கிறாங்க உட்காந்து இப்போ தான் செய்கிறாங்க. ஆக்சுவலாக எவ்வளோ பர்ஃபெக்ஷன் வேணுங்க செய்கிறதுக்கு, உண்மையிலே சான்ஸே கிடையாது. ஷார்ப்பாக இருக்குங்க கத்தி, அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. பார்த்தீங்கன்னா சரி, பார்த்தீங்களா மரம் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது கத்தி. பெட்டியில் இருக்குது. வந்து யாருமே இல்லை, லோக்கல் பீப்புள் தான் இருக்காங்க. அவங்களும் இங்கே விலை பார்க்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஏரியாவை. நான் மட்டும் தாங்க வந்திருக்கேன். சரி, வந்ததுக்கு அப்புறம் லாபமாச்சு. நான் ஒரு மேக்னெட் ஒன்று வாங்கினேன் பத்தாயிரம் சோமுக்கு. இது அறுபது ரூபா வரும்னு நினைக்கிறேன் இந்தியன் ருபீஸில். அதாங்க அந்த என்சம்பிள் எல்லாமே மூடி இருக்கு. chorsu bazaar போனால் மூடி இருக்கு. இது வந்து இருக்கு. நம்ம தப்பான டைமுக்கு வந்துட்டோம். கூகுள் நம்பின்னு வச்சுக்கோங்களேன், கூகுள் ரூட்ல தான் சொதப்போம், இடத்தையும் சொதப்பி இருக்குது டைமிங்கில். சரி பரவாயில்ல விடுங்க. ஸோ நம்ம நாளைக்கு உஸ்பெகிஸ்தான்லேருந்து கிளம்புறோம்ல, அதுக்கு முன்னாடி ஒரு புலவு சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பேஷ் குசைன் சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. கடைசியாக ஒரு வாட்டி உஸ்பெக்கி புலவை சாப்பிட்டு போயிடலாம். ஊரில் கரண்ட் கட்டுவாங்கல்ல, பாருங்க. What pulao is that? Samarkand pulao, Tashkent pulao, Asobi pulao. So இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டில் வந்துடுறேன் நான். தெரியுதா? தெரியுதா உங்களுக்கு? இப்போ தெரியுதா உங்களுக்கு? ஆ இப்போ தெரியுது உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டோம் புலவ், அப்புறம் பினாக்கோலடா. அதை நான் கவர் பண்ணல, ஏன்னா எல்லாருமே இருந்தாங்க. சரி ஓகே சொல்லிட்டு நான் கவர் பண்ணல. But food was really amazing. இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு டர்க்கிஷ் ஃபுட் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே உங்களுக்கு லைட்டில் காட்டினா தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே உங்களுக்கு பார்த்தா டர்க்கிஷ் ஃபுட் இருக்குது. இங்கே இருக்கா?
பிளாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு two lakh ninety seven thousand, இப்போ நைன்டி நைன் தௌசண்ட் சா அசார்டட் கெபாப்லாம் இருக்குது. அப்புறம் மெனுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் எல்லாமே இருக்குது. இது ஒரு மாதிரி டர்க்கிஷு, கீழே வந்து உஸ்பெக்கு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் சோம். இது ஒரு பார்த்தா நம்ம சார் பதினெட்டாயிரம் சோம். ஐரா ஐரானா உங்களுக்கு ஸ்ப்ரிங் இது வந்து மறந்துட்டேன், ஸ்ப்ரிங் ரோல் ஸ்ப்ரிங் ரோல் ஆமாம். ஸோ நூடுல்ஸு இது மேலே வந்து டர்க்கிஷு ப்ளஸ் உஸ்பெக்கு, மேலே வந்து பார்த்தீங்கன்னா டர்க்கிஷு, கீழே வந்து பார்த்தா உஸ்பெக்கு. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஒரு வியூ செம்மையாக இருக்குல்ல. ஸோ ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி இந்த வியூ அப்படியே பாருங்கள். ஸோ அட்டகாசமான இந்த வியூ இருக்குது. இந்த உட்காந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆம்பியன்ஸில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை இருக்குது. நான் அந்த ரெஸ்டாரண்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் உங்களுக்கு. உண்மையிலே ஃபுட்டு வந்து அவ்வளோ அமேசிங்காக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து இது வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இன்றைக்கி காலையிலேருந்து நம்ம சில விஷயங்களை பார்த்தோம், பல ஏற்றங்கள் இறக்கங்கள் இருந்தாமல், பட் ஃபைன், இன்றைக்கி நாள் ஒரு ஸ்மூத்தான எண்டிங்காக முடிஞ்சுது நமக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நான் ரூமுக்கு தான் போக போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா நாளைக்கு நான் இன்றைக்கி நான் நான் இன்றைக்கி காலைல நாலு மணி தான் தூங்குறேன், உங்களுக்கே தெரியும். ஏன்னா இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி ஆக போகுது. இப்போ போய் படுத்தா தான் நாளைக்கு வந்து பெரிய டே, நடந்து பார்டர் கிராஸ் பண்ண போகிறோம். ஏன் நடந்து பார்டர் கிராஸ் பண்ண தலைவா அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, விளக்கமாக நான் சொல்கிறேன் எப்படி கிராஸ் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு என்ன பிளான் நான் உங்களுக்கு சுருக்கமாக நான் சொல்லிடுறேன். நாளைக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நாளைக்கு என்ன பார்த்தீங்கன்னா நடந்து பார்டர் கிராஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறமா வந்து ஷிம்கெண்டு போயிட்டு போகிறோம். அது கசகஸ்தானில் இருக்குது. நம்ம இப்போது உஸ்பெகிஸ்தானில் இருக்கோம். கசகஸ்தான் ஒரு நாடு, uzbekistan இருக்குது நாடு, ஓகேங்களா? பார்டர் கிராஸ் பண்ணி ஷிம்கெண்டில் வந்து ஏழரை மணிக்கு நைட்டு ட்ரெயின், செவன் தேர்ட்டிக்கு ஏழரை மணிக்கு ட்ரெயின் அல்மைட்டிக்கு, அது வேறு ஊர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம், ஏழரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினோரு மணி நேரம் நம்ம ட்ரெயினில் போக போகிறோம். நைட்டு செவன் தேர்ட்டிக்கு ஏறி காலையில் ஆறரை மணிக்கு தான் வந்து நாங்கள் வந்து அல்மைட்டி போய் ரீச் ஆகிறோம், ஓகேங்களா? ஸோ அவ்வளோ நேரம் ஜர்னி. ஸோ நாளைக்கு நீண்ட நெடிய நாளாக இருக்க போது அதுக்கு தேவை எனக்கு இப்போது ஒரு சின்ன ரெஸ்ட்டு, ஓகேங்களா? So it's gonna be long day tomorrow, ஓகேங்களா? ஸோ நாளைக்கு எப்படி இருக்க போகுது, எப்படி பார்டர் கிராஸ் பண்ணுற போகிறது, என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவைப்படுது, கசகஸ்தானுக்கு வீசா இருக்கா இல்லையா, எப்படி வீசா எடுக்கிறது, ஓகேங்களா, என்னன்றதை நாளைக்கு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆல்ரெடி பின்னாடி பார்த்தது தெரியும் கசகஸ்தானுக்கு என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு. பட் இருந்தாலும் நாளைக்கு உங்களுக்கு அஃபிஷியலாக வீசா கிராஸ் பண்ணிட்டு வீசா என்ன, இப்போ என்ன சுச்சுவேஷன் இருக்கு, லேண்ட் பார்டர் எப்படி கிராஸ் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நிறைய ஃப்ளைட்டில் போயிருப்பீங்க. சென்ட்ரல் ஏஷியாவில் நான் வந்து ஒரு first time land border cross பண்ண போகிறேன், ஓகேங்களா? வாங்க நாளைக்கு போவோம். ஸோ ஓகே, மால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அன்பு ஆதரவு எப்பவுமே கொடுங்க. This Sriram signing off from Tashkent, Uzbekistan.